உன் வார்த்தைகள் கேட்கப்பட்டது என்று வேதவசனம் சொல்லுகிறது. வித்தியாசம் உண்டாகும்படி செய்வேன் என்று கர்த்தர் சொல்கிறார். நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை, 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 இனி உன்னை சிறுமைப்படுத்தாதிருப்பேன். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். நிஜம் டிவியின் விசேஷித்த வார்த்தை நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நல்லா இருக்கிறீங்களா? எல்லாரும் ஆண்டவர் கிருபையில நல்லா இருப்பீங்கன்னு கர்த்தருக்குள் நம்புகிறேன். இந்த நாளில் கூட கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை நாகூம் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் முதலாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்துல கடைசியில இவ்வாறாக சொல்லப்படுகிறது, இனி உன்னை சிறுமைப்படுத்தாதிருப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். சிறுமைப்படுத்தாதிருப்பேன். எப்போ? இனி. யாரை? உன்னை என்று வேதவசனம் சொல்லுகிறது. எனக்கு அருமையான தேவஜனமே, சிறுமைப்படுத்தப்பட்ட சூழ்நிலையில இருக்கிறீங்களா? உங்களுக்கு நேராக இந்த வார்த்தை வருகிறது, உன்னை சிறுமைப்படுத்தாதிருப்பேன். எனக்கு அருமையான தேவஜனமே, இன்னைக்கு அநேகர் அநேக காரியல சிறுமைப்படுத்தப்பட்ட சூழ்நிலையில இருக்கிறோம். வியாதியினால சிறுமைப்படுத்தப்பட்டிருக்கிறோம், பொருளாதார கஷ்டத்தினால, கடன் பாரத்தினால, கடன்காரனால் என்ற நிலைமைக்கு தள்ளப்பட்டதுனால சிறுமைப்படுத்தப்பட்டிருக்கிறோம். தொழில் காரியங்களில் சிறுமைப்படுத்தப்பட்டிருக்கிறோம், கையின் பிரயாசத்தில் சிறுமைப்படுத்தப்பட்டிருக்கிறோம். குடும்பத்தின் பிள்ளைகள், சொந்த பந்தங்கள் ஒதுக்கி நம்மளை சிறுமைப்படுத்தி இருக்கிறாங்க. எனக்கு அருமையான தேவஜனமே, எந்த நிலையில நீங்கள் சிறுமைப்படுத்தப்பட்டிருந்தாலும் சரி, ஒருவேளை வேலை பார்க்குற இடத்துல எல்லாரும் கூடி இருந்துகிட்டு உங்களை மாத்திரம் ஒதுக்கி சிறுமைப்படுத்தியிருக்கிறாங்களா? சொந்த பந்தங்கள் மத்தியில சிறுமைப்படுத்தப்பட்ட சூழ்நிலையில் இருக்கிறீங்களா? ஏன் சொந்த குடும்பத்துக்குள்ளே சிறுமைப்படுத்தப்பட்ட சூழ்நிலையில் இருக்கிறீங்களா? கர்த்தர் சொல்கிறார், இனி உன்னை சிறுமைப்படுத்தாதிருப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அன்னாள் வீட்டுக்குள்ளே சிறுமைப்படுத்தப்பட்டாள். அதனால் தான் அன்னாள் தேவாலயத்தில் போய் ஜெபம் பண்ணும்போது, உம்முடைய அடியாளை மறவாமல் நினைத்தருளும், சிறுமையை கண்ணோக்கி பாரும்.
எனக்கு அருமையான தேவஜனமே, சிறுமைப்படுத்தப்பட்ட சூழ்நிலையில இருக்கிற தேவ பிள்ளையே, கர்த்தர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்கிறார், இனி உன்னை சிறுமைப்படுத்தாதிருப்பேன். அந்த சிறுமைப்படுத்தப்படுகிற நிலைமைக்கு இனி உங்களை ஒப்பு கொடுக்க மாட்டார். இனி யாரும் உங்களை சிறுமைப்படுத்த முடியாது. இந்த வார்த்தை உங்களுக்கு என்று எடுத்துக்கொள்ளுங்க. தேவ சமூகத்துல காத்திருந்து ஜெபிங்க. ஆண்டவர் வார்த்தையின்படி நாகூம் ஒன்று பனிரெண்டின் படி உன் இனி உன்னை சிறுமைப்படுத்தாதிருப்பேன் என்ற வார்த்தையின்படி இவ்வளவு நாள் என் வாழ்க்கையில சிறுமைப்படுத்தப்பட்ட நிலை வந்தது போதும். இன்றைக்கு இதிலிருந்து ஒரு மாற்றத்தை கொடுத்து, ஆண்டவரே என்னை சிறுமைப்படுத்தாதுங்கப்பா, எல்லாருக்கும் முன்னால வெக்கப்பட்ட இடத்துல, தலை குனிந்த இடத்துல என் தலையை நீங்க நிமிர பண்ணுங்கப்பான்னு சொல்லி கேட்போம். கர்த்தர் நிச்சயமாகவே நம்மை சிறுமைப்படுத்தாதபடி கர்த்தர் நம்முடைய தலையை நிமிர பண்ணுவார். வேலை பார்க்குற இடத்துலையும் சரி, குடும்பத்துக்குள்ளேயும் சரி, படிக்கிற இடத்துலையும் சரி, எங்க ஆனாலும் சரி, எந்த இடத்துல எந்த சூழ்நிலையிலையும் கர்த்தரை இனி சிறுமைப்படுத்தாதபடி உங்களை உயர்த்துவார். அப்படிப்பட்ட கிருபையை கர்த்தர் தருவாராக. நாம் ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த ஆண்டவரே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த நல்ல நாளிலே கூட இனி உன்னை சிறுமைப்படுத்தாதிருப்பேன் என்ற வார்த்தையின்படி ஆண்டவரே பிள்ளைகளை நீங்க தேற்றுகிறதற்காக நன்றி அப்பா. என்னென்ன காரியத்தில் பிள்ளைகள் சிறுமைப்படுத்தப்பட்ட சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, பொருளாதார காரியத்தில், சரீர ஆரோக்கியத்தில், குடும்ப சமாதானத்தில், எதிர்கால வாழ்க்கையில, கற்பத்தின் கனி காரியத்தில், வேலை வாய்ப்பு காரியத்தில் சிறுமைப்படுத்தப்பட்ட சூழ்நிலையில இருக்கிற பிள்ளைகளை இன்னைக்கு கொடுத்த வார்த்தையின்படி சிறுமைப்படுத்தாதபடி பிள்ளைகளை நீங்க ஆசீர்வதிக்க போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். சிறுமைப்படுத்தப்பட்ட நிலைமையில இருந்து அன்னாளை உயர்த்தின ஆண்டவர் அருமையான ஒவ்வொரு ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் சிறுமைப்படுத்தப்பட்ட நிலையிலிருந்து பிள்ளைகள் நீங்க தூக்கி எடுக்க போறதற்காய் நன்றி செலுத்துகிறோம். இந்த நாள் முழுவதும் உம்முடைய பிரசன்னத்தில் மூடிக்கொள்ளுங்க. போக்கிலும் வரத்திலும் உம்முடைய பாதுகாப்பு உண்டாகட்டும். பிள்ளைகள் வேண்டிக் கொள்கிற அத்தனை காரியத்திலையும் பிள்ளைகளுக்கு நன்மை செய்வீராக. கிருபைகள் பெருகட்டும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, கர்த்தர் ஒரு வாக்கு கொடுத்திருக்கிறார். இனி உன்னை சிறுமைப்படுத்தாதிருப்பேன் என்று சொல்லியிருக்கிறார். அந்த வார்த்தையின்படி கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.
Zion குமாரத்தி, நீ எந்தன் சிநேகமே, உள்ளம் கையினில் வரைந்துள்ளே, உன்னை கைவிடேன் என்றுமே.